Hello நேயர்களே, கைலாசநாதர் காஞ்சிபுரம் பழமை வாய்ந்த ஆயிரத்தி ஐநூறு வருடம் கம் பழமை வாய்ந்த கோயில் கைலாசநாதர் கோயில் வந்திருக்கோம். வாங்க போய் உள்ளே போய் பார்க்கலாம். மிக பழமை வாய்ந்த கோயில், எல்லாம் பழமை சிற்பமான கோயில் அப்படியே வச்சுருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறு வருடம் ஆயிடுச்சாம் இந்த கோயில் கட்டி. போய் பார்க்கலாம் வாங்க உள்ளே. பழமையான கோயில், சிவன் கோயில், கைலாசநாதர் கோவில். எல்லாம் அழகாக பராமரிச்சுட்டு வராங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே பஸ் வசதி கிடையாது, பஸ்ஸு போக்குவரத்தே இல்லை. கோயில் இங்கே பேர், ஆனால் பஸ்ஸு வசதி கிடையாது. வந்தால் ஆட்டோவில் வரணும், இல்லைன்னா நடந்து தான் வரணும். ஆட்டோவில் வரணும், இல்லைன்னா நடந்து வரணும். கிட்டத்தட்ட காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது, ரெண்டரை கிலோமீட்ரு நடைப்பயணம். நான் வந்தது நான் நடைப்பயணமாக தான் வந்தேன். சரி, கோயிலுக்காக நடந்து வந்தேன். சரி, பஸ்ஸை நம்ம எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்ட்டு நடந்தே வந்தேன். பார்ப்போம் கைலாசநாதர் கோயில் என்னன்னு பார்க்கலாம். பாருங்கள், அழகாக எல்லாம் சிற்பங்கள் என்ன அழகாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். ஆ பார்க்கலாம் உள்ள கோயில், சாமி கும்பிடணும், சாமி கும்பிடலாம். பாருங்கள், ஆஹா என்ன சிற்பங்கள் அழகாக வடிவமைச்சிட்டு இருக்காங்கல்ல. காணும் ஆ பார்க்கலாம். ஆஹா என்ன சிற்பம் வளைஞ்சிருக்காங்க பாருங்கள். ஆ எல்லாம் பல்லவர் காலம், ராஜராஜ சோழன், இந்த சோழ காலத்திலலாம் பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி. கைலாசநாதர் நேயர்களே, ஆறாம் நூற்றாண்டில், அதாவது ஆறாம் நூற்றாண்டில் இந்த கோயில் வந்து பல்லவர்களால் கட்டப்பட்டது கோயில். இப்போ பாருங்க இது எப்படி இருக்குது பாருங்கள் கோயில். அவர்கள் கட்டப்பட்ட கோயில் இன்னும் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே இன்னும் அப்படியே இதுவாக இருக்குது பாருங்கள். கலை நுணுக்கத்தோடு கட்டியிருக்காங்க கோயில். இங்கே பாருங்கள், ரொம்ப பாரம்பரியமான கோயில், ரொம்ப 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 பழமையான கோயில். சிவன் சிவன் அதாவது சிவன் அடியார் கோயில் தான் கைலாசநாதர். அதாவது இமயமலைக்கு எப்படி வடிவ இது இருக்குதோ அந்த சிற்பக்கலைக்கு அந்த மாதிரி வந்து வடிவமைச்சிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கலைகள் நுணுக்கங்களும் அந்த அளவுக்கு இது பண்ணியிருக்காங்க. ஒரு சிவன் அடியார், சிவன் அடியார் வந்து எந்த நடத்தில் இருக்கான்னு பார்த்து அப்படியே இது பண்ணுறாங்க. இல்லை ஆமாம், ஆ போவோம், கீழே போய் சுற்றி பார்த்துட்டு அப்படியே போகலாம் வாங்க. ஓகே நேயர்களே, ஆறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயில் பாருங்கள் எப்படி இதெல்லாம் பழமையான கோவில். இந்த மாதிரி கோயில் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? அங்கே பாருங்கள், இது வரைக்கும் இந்த கோயில் இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை. ரொம்ப சிற்பக்கலையோடு இருக்குது, அழகாக வடிவமைச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப பழமையான கோவில் சிவன் கோவில், சிவன் கோவில், கைலாசநாதர் கோவில், காஞ்சிபுரம் பழமையான கோவில். வாங்க போகலாம், பார்த்துட்டு போகலாம். அப்படியே சாமி கும்பிட்டாச்சு, சிவனை வேண்டியாச்சு. சிவன் கோவில். அப்புறம் லிங்கம் இங்கே பாருங்க, நந்தீஸ்வரர் இருக்கார். நாலா பக்கமும் நந்தீஸ்வரர் இருக்கிறார். பாருங்க, இவர் பிள்ளையார் மாதிரி வரைஞ்சிருக்காங்க பாருங்க. இது என்னன்னு தெரியல.
ஓகே நேர்களே, பார்ப்போம். கைலாசநாதர் கோவில் வெளிப்புறம், வெளிப்புற சோறு, வெளி கோயிலுக்கு வெளி சைடு இது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். வெளில நம்ம சுற்றி வரோம்ல, அந்த இது எப்படி வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். அந்த காலத்து பல்லவர்கள் வந்து இந்த மாதிரி கட்டியிருக்காங்க. ரொம்ப இதுவாக இருக்குது. இது வந்து நம்ம எப்போ இதை பார்க்க போகிறோம், எப்போ இது பண்ண போகிறோம்னு தெரியல. இந்த மாதிரி ஆஹா என்ன வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள் அந்த காலத்தில். பாருங்கள், போக போக உங்களுக்கு பாருங்கள் எல்லாம் காமிச்சின்னே இருக்கிறேன். ஃபுல்லாக வரிசையாக சுற்றி காட்டுறேன் பாருங்கள். சுற்றியும் காட்டுறேன் கோயிலை பாருங்கள். பாருங்கள், அந்த காலத்தில் அப்படி கட்டியிருக்காங்க, பல்லவர்கள் கட்டியிருக்காங்களா அந்த மாதிரி. ஆறாம் நூற்றாண்டு பார்த்துங்க. அப்போ ஆறாம் நூற்றாண்டுனா எப்போன்னு, ஆறாம் நூற்றாண்டு பாரம்பரியான கோயில் இந்த கோயில். அந்த காலத்துலேயே கட்டியிருக்காங்க, பல்லவர் காலத்தில் கட்டியிருக்காங்க அந்த கோயில். பாருங்கள். ஓகே, வாங்க போகலாம். இன்னும் அப்படியே சுற்றி பார்க்கலாம். எல்லோரும் சுற்றி பார்த்து வரலாம். ரவுண்டாக வெளிப்புறம், இது வெளிப்புற சைடு இது. சுற்றி பார்த்துட்டு போகிறோம். அங்கே பாருங்கள், இப்படி வந்துட்டு இப்படி வரணும். அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள். போயிட்டு நந்தியை சுற்றிட்டு வரணும். போகணும் போயிட்டு நந்தீஸ்வரரை சுற்றிட்டு வரணும். அங்கே பாரு, போயிட்டு நந்தீஸ்வரர் போயிட்டு பார்த்துட்டு இன்னும் சுற்றிட்டு வருவோம். இல்லை வாங்க.
சிவன் எதிரில் நந்தி இருக்கார். இந்த நந்தியை பார்த்து சுற்றுவாங்க. ஐயோ. வாங்க போகலாம். நான்கு தூணெல்லாம் கட்டப்பட்டிருக்கு. எல்லாமே இதாகிட்டு இருக்காங்க. ஓகே நேயர்களே, நம்ம இதோட நம்ம இதோட முடிச்சுப்போம் கோயில். ஓகே, பாய் பாய், டாடா. காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயிலுக்கு பாய், டாடா. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.